அன்னைக்கு இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட இன்ன வரை இயேசுவுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. இப்ப இங்கவும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை அளவில்லாமல் நிரப்ப வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம எல்லாரும் எழுந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான், ரொம்ப நேரம் எடுக்க மாட்டேன். 10 நிமிஷம் கண்களை மூடி, யாரும் கண்ணை திறக்க வேண்டாம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மத்தியில அவர் கடந்து வந்திருக்கிறார். எங்கே 2-3 பேர் கூடுகிறார்களோ அவருடைய மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்னவர் நம்முடைய மத்தியில் அவர் கடந்து வந்திருக்கிறார். ஒருவேளை இந்த இடத்துல நீங்க வியாதியோடு வந்திருக்கலாம், பலவீனத்தோடு வந்திருக்கலாம், துக்கத்தோடு வந்திருக்கலாம். இங்க இந்த இடத்துல மைதானத்திலிருந்து வெளியே போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புதத்தை நீங்க பார்க்க போறீங்க. 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ எத்தனையோ வைத்தியரை பார்த்து குணமாகாதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு அவளுக்குள்ள ஒரு விசுவாசம், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா நான் சுகமாயிடுவேன்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு விசுவாசம். அதே போல இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் அவளுடைய சரீரத்தில் இருந்த எல்லா விதமான பிரச்சனைகள் மாறினது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க அநேக வைத்தியரால கைவிடப்பட்டிருக்கலாம். இந்த வியாதி என்னை விட்டு போகலையேன்னு சொல்லி உங்களுக்குள்ள அநேக வருத்தங்கள் பாரங்கள் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அற்புதம் செய்த அதே இயேசு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். 18 வருடமாய் கூனியாய் இருந்த சகோதரிக்கு இயேசு, அவள் எவ்வளவேனும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள், இயேசு வந்து தொட்டு அவளுடைய கூனியை ஆண்டவர் நிமிச்சினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தண்டையில் படுத்து கிடந்த மனிதன், எத்தனையோ பேர் சுகமாகி போறாங்க, எனக்கு சுகம் கிடைக்கலன்னு சொல்லி அவன் கண்ணீரோடு இருக்கும் பொழுது இயேசு சுகப்படுத்தினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, 12 வருடமாய் இருந்தாலும், 18 ஆண்டுகள் இருந்தாலும், 38 வருஷமாய் இருந்தாலும் இயேசுவுக்கு அற்புதம் செய்வது ஒரு நிமிஷம் மாத்திரமே. ஒருவேளை நீ கூட கண்ணீரோடு கூட இந்த இடத்துல இருந்திருக்கலாம். ஒருவேளை கண்ணீரோடு கூட ஒளிப்பெருக்கையிலே நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு அற்புதம் செய்ய போகிறார். இயேசு உனக்கு ஒரு விடுதலை தரப்போகிறார். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவரே சொல்லுங்க, இயேசுவே சொல்லுங்க. ஓ, வேதத்திலே பார்க்கிறோம், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஓ பார்வையற்றவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவர் அவன் கிட்டே வந்து அவனுடைய பார்வை அளித்தார். அதே உயிர்த்தெழுந்த வல்லமை, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்முடைய மத்தியில் அவர் வந்திருக்கிறார். உடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும், எல்லா விதமான பிரச்சனைகளையும், எல்லா விதமான போராட்டங்களையும் மாற்றும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவே எனக்குள்ள வாங்கன்னு சொல்லுங்க. ஏசப்பா நீங்க எனக்குள்ள வாங்க, பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவராகிய தேவன் நிரப்ப அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வறுமைகளையும், எல்லா விதமான தரித்திரங்களையும், எல்லா விதமான பிரச்சனைகளையும், போராட்டங்களையும் மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவியானவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மரித்து போன 12 வருட சிறு பெண்ணை ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினவர். நாயின் ஒரு விதவையின் மகனை உயிரோடு கூட எழுப்பினவர். மரித்து 4 நாட்களான லாசருவை உயிரோடு கூட எழுப்பினவர். ஓ, இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய எல்லா விதமான மரித்து போன அனுபவத்தில் இருந்து உயிர் தெழச் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். பலதனமா துரிபிரமா சிக்கமௌர பலதனமா. எல்லாம் ஒருமனப்படும், எல்லாம் ஒருமனப்படும். ஆண்டவரே எனக்குள்ள வாங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் உன் குறையெல்லாம் மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் உன் இருதயத்தினுடைய வேண்டுதலை அவர் உனக்கு அருள் செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஓ ரிபலதனமா. எல்லா வாயத்திறந்து இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம். எனக்குள்ள வாங்கப்பா, இயேசப்பா நீங்க எனக்குள்ள வாங்க, எனக்குள்ள வாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆவியானவரே உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ரிபலதனமா துரிபிரமா கரமௌரி பலதனமா உடதனமா சிக்கமௌரி பலதனமா ரிகமௌரி பலதனமா சிக்கமௌரி பலதனமா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தரித்திரத்தை மாற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதற்காக தான் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அதற்காக தான் கல்வாரி சிலுவையில் அவர் மரித்தார். உன்னுடைய தரித்திரத்தை மாற்றும்படியாய், நீ ஐஸ்வர்யவனாய் மாற்றும்படியாய் அவர் தரித்திரராய் மாறினார். ஓ ரபலதனமா துரிபி ரபக்கர பௌரபலதனமா உததரமா சிக்க பௌரபலதனமா. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். மகளே, உன் வாயை விரிவாய் திற. மகனே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். ரிபலதனமா துரிபி ரபக்கர பௌரி பலதனமா உததரமா சிக்க பௌரபலதனமா உததரமா சிக்க பௌரபலதனமா ரிகலதனமா ரிபலதனமா ரிகமௌரபலதனமா சிக்கமௌரபலதனமா. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் மகளே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் வேதனை, உன்னுடைய எல்லா விதமான வேதனைகளை அவர் சந்தோஷமாய் மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாறப்படுகிற தேவனவரே உன்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாறப்படுவார். இந்த முதல் நாள் கூட்டத்திலே கர்த்தருடைய எல்லா விதமான புலம்பல்களை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ரிகலதனமா ரிபலதனமா சிக்கமௌர பலதனமா ரிகமௌரி பலதனமா உததரமா சிக்கமௌர பலதனமா துடி கனதரமா சிபிரிபிட பரபா. இயேசுவே எனக்குள்ள வாங்கன்னு சொல்லுங்க. எல்லாரும் வாயை திறந்து இயேசுவே எனக்குள்ள வாங்கப்பா, எனக்குள்ள வாங்க, எனக்குள்ள வாங்க. ஒரு புதிய அபிஷேகத்தை கொடுங்கப்பா, புதிய வல்லமையை கொடுங்க, புதிய கிருபைகளை கொடுங்க ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். எல்லாம் கரங்கள் தட்டி. கலங்காதே மகனே, நீ கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, நீ கலங்காதே மகளே. ஏன் இயேசு கைவிட மாட்டார், ஏன் இயேசு கைவிட மாட்டார். நடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. நடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், மீட்பே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், மீட்பே நீ காண்பாய், மீட்பே நீ காண்பாய். எல்லாம் கரங்கள் தட்டி. கலக்கிடவே வேண்டாம், கலக்கிடவே வேண்டாம், கலக்கிடவே வேண்டாம், கலக்கிடவே வேண்டாம். ஏன் இயேசு கைவிட மாட்டார், ஏன் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். ஏன் இயேசு கைவிட மாட்டார், ஏன் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, நீ கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, நீ கலங்காதே மகளே. ஏன் இயேசு கைவிட மாட்டார், ஏன் இயேசு கைவிட மாட்டார், ஏன் இயேசு கைவிட மாட்டார், ஏன் இயேசு கைவிட மாட்டார். யார் உன்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் உன்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாயும் அவரே, தந்தையும் அவரே. தாலாட்டுவார், சீராட்டுவார், தாலாட்டுவார், சீராட்டுவார். யார் உன்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். யார் உன்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். யார் உன்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல யார் உங்களை கைவிட்டாலும் கைவிடாத இயேசு உங்களோடு கூட உண்டு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல இந்த ஆராதனை முடிக்க போகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இதுவரை நீ அந்நிய பாஷை பேசல அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஆண்டவருக்கு, ஆண்டவரே அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமை எனக்குள்ள வேணும் ஆண்டவரே, அந்த அந்நிய பாஷை வர எனக்குள்ள வேணும்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னும் 2 நிமிஷத்துல நம்முடைய இந்த ஆராதனை முடிக்க போகிறோம். எல்லா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் கடைசி நிமிஷத்தில் அவர் அற்புதங்கள் செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஓ, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களுக்குள் நிலைத்திருக்கிறது. அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்து போதிக்கும். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அந்த அபிஷேகத்தின் வரத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை நடத்த ஆரம்பிச்சிருவாரு. ஓ, எல்லா காரியங்களும் உங்களை நடத்த ஆரம்பிச்சிருவாரு. உள்ளத்தின் ஆழத்தில் ஆண்டவரே என்னை நிரப்புங்கப்பா. பல்லதனமா துரிபி நமக்கர மௌர பல்லதனமா உண்டதனமா சிக்க மௌர பல்லதனமா துடி கமௌர பல்லதனமா கர மௌரி பல்லதனமா. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை ஆண்டவரே அப்பா இந்த மைதானத்தில் இறங்கட்டும். ஆண்டவரே 120 பேர் கூடியிருக்கும் பொழுது அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து ஆண்டவரே கர்த்தருடைய ஆவியானவர் அப்பா இந்த மைதானத்தில் கூடியிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய வல்லமை இறங்க வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய நாவுகள் அக்னிமயமான நாவுகளாய் மாறுவதாக கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே இறங்க வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ரிபலதனமா துரிபிரம கரமௌரி பலதனமா உண்டதனமா சிக்கமௌர பலதனமா ஓரி பலதனமா சிக்கமௌர பலதனமா. ஆண்டவரே இன்று முதல் ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வித்தியாசத்தை காண கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை பிரத்யட்சமாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மேலே இறங்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய நாவுகளிலே கர்த்தருடைய வல்லமை இறங்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே தொடர்ந்து இந்த கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. அப்பா பாஸ்டர் ஜெயராஜ் ஐயாவுக்காக இந்த கூட்டங்களை அநேக பிரயாசத்தோடு கூட செய்து கொண்டிருக்காங்க. ஆண்டவரே கர்த்தர் தம்முடைய வல்லமை அனுப்பி ஆண்டவரே மகனை கர்த்தர் பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்க போகிற கர்த்தருடைய வார்த்தை எங்கள் இருதயத்தை நாங்கள் பதித்து ஆண்டவரே நாங்கள் 30 60 100 பலன் கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய நாமத்தை ஆண்டவரே நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்படி உட்காருவோம்.
நன்றி பாஸ்டர். அல்லேலூயா.